ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ? සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි. මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නෑ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
இலங்கை திருநாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுடைய வருகை இப்பொழுது இடம்பெற்றது. படைக்கல சேவிதர், பிரதி படைக்கல சேவிதர் மற்றும் உதவி படைக்கல சேவிதர் ஆகியோர் முன் செல்ல கௌரவ சபாநாயகர், பாராளுமன்ற செயலாளர் ஆகியோர்.
යලි අපේ රටේ ජාතිවාදී දේශපාලනයට ඉඩ දෙන්නේ නැහැ.
வணக்கம் உறவுகளே, புதிய ஒரு காணொலியை சந்திக்கிறதுல மிக்க மிக்க மகிழ்ச்சி. நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புகிறேன். இலங்கை வரலாற்று 10வது பாராளுமன்ற அமர்வு வந்து இன்றைக்கி நடைபெற்றுச்சு. அதுலேயும் கன்னி அமர்வுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா கடந்த வாரங்களில் நடைபெற்ற பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து நிறைய புதுமுகங்கள் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. பழைய நிறைய பேர் வந்து அவங்களோட பதவிகளை இழந்தாங்க. அதன் பிறகு ஆட்சியிலிருந்து விலகுவதாக சொன்னாங்க, ஓய்வு பெறுவதாக கூட சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து புதிய பாராளுமன்ற அமர்வு நடைபெற்றுச்சு. புதிய புதிய நபர்கள் தான் கன்னி அமர்வுன்னு கூட சொல்லலாம். 10வது பாராளுமன்ற அமர்வு இன்றைக்கு காலை 10 மணி இடம்பெற்றுச்சு. புதிய முகங்களோட ஆரம்பிச்சிச்சு. அது ஆரம்பிக்கிற ஒரு முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், இலங்கையில் ஜனாதிபதி Anurakumara disanayaka வந்து ஒரே ஒரு, அதாவது அவர் பயணித்த வாகனம், அவருக்கு பின்னால் ஒரு வாகனம் மட்டும்தான் வந்த அந்த காட்சியை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அது எப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்பு ஆட்சி செய்த அனைத்து ஆட்சியாளர்கள், அதாவது ஜனாதிபதிமார்களும் சுமார் ஒரு 21லிருந்து 30 வாகனங்கள் பேரணியாக வந்து தான் பாராளுமன்றத்துக்கு வார காட்சியால் நான் கண்டிக்கிறேன். நீங்களும் கண்டிருப்பீங்க. அப்படி கண்டிருந்தால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவர் வந்து வெறும் ஒரே ஒரு வாகனத்தில் வந்து ஒரு ஜனாதிபதி அவரே அவரோட காரில் இருக்கிற டோரை திறந்து இறங்குற காட்சியை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இன்னொரு நாட்டிலையும் அப்படி இல்லை. இலங்கை நாட்டு வரலாற்று எடுத்தால் இன்னொருவர் கதவை திறந்தால் தான் ஜனாதிபதி இறங்குவார். ஆனால் இவர் அப்படி இல்லை. அவரே கதவை கீழே திறந்து இறங்கி நடந்து பாராளுமன்றத்துக்கு போன காட்சியை வந்து நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
Right now, we are awaiting the arrival of the Honorable President Anura Kumara Dissanayake. Well, following the initial formalities, Parliament was
මේ ඔබ දකින්නේ ජනාධිපතිවරයා විසින් පාර්ලිමේන්තුවට පිවිසෙනු ලබන ආකාරයයි. ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තු සභාවාරයක් ආරම්භයේදී ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමටත්, ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ අනු ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තුවේ මංගල රැස්වීම් වල මුලසුන දැරීමටත් ජනාධිපතිවරයාට බලතල හිමිවනවා. මේ ඔබ දකින්නේ සම්ප්‍රදායානුකූලව ගරු කතානායකතුමන් සහ පාර්ලිමේන්තු මහලේකම්තුමිය විසින් ගරු ජනාධිපතිතුමන් පාර්ලිමේන්තුවට කැඳවාගෙන යනු ලබන ආකාරයයි. මිනිත්තු කිහිපයක් සිට ඉන් අනතුරුව ජනාධිපතිවරයා සභා ගැබට පිවිසීමට නියමිතයි.
இலங்கை திருநாட்டினுடைய ஜனாதிபதி அவர்களுடைய வருகை இப்பொழுது இடம்பெற்றது.
படைக்கல சேவிதர், பிரதி படைக்கல சேவிதர் மற்றும் உதவி படைக்கல சேவிதர் ஆகியோர் முன் செல்ல கௌரவ சபாநாயகர், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோரினால் ஜனாதிபதி பாராளுமன்ற கட்டடத்துக்குள் அழைத்து செல்லப்படுவதை நீங்கள் காணுகின்றீர்கள்.
We witnessed the Honourable Speaker and the Secretary General of Parliament formally welcome the Honourable President of Sri Lanka, Anura Kumara Dissanayake. The President is being escorted to the Robin Room by the Sergeant at Arms and Deputy Sergeant at Arms, and thereafter leading the procession with carrying the mace, followed by the President, the Speaker and the Secretary General.
ගරු ජනාධිපතිතුමන් පාර්ලිමේන්තුවට පිවිසීමේදී තඹදොර පසු කර රිදී දොර සහ තඹදොර අතරදී වෙනදා ජයමංගල ගාථා ප්‍රකාශ කළද මෙවර එම කටයුතු සූදානම් වන්නේ නැහැ. ඒ වගේම තමයි ආචාර වෙඩිමුර සහ ත්‍රිවිධ හමුදා ආචාර වලින් තොරවයි මෙවර පාර්ලිමේන්තුවේ දසවන සැසිවාරය ආරම්භ කිරීම සිදු.
ஜனாதிபதி Anurakumara disanayaka வந்து அந்த டோரை திறந்து இறங்கக்குள்ளேயே சிஸ்டம் சேஞ்சுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏண்டா அப்படி நடக்காது, நடந்திருக்கு அதிசயம், ஆனாலும் உண்மைன்னு கூட சொல்லலாம். அதன் பிறகு அப்படியே உள்ளுக்கு போயிட்டாங்க. உள்ளுக்கு போனால் கன்னி அமர்வில் நிறைய புதுமுகங்கள் தான் காணப்படுச்சு. எதிர்த்து பேசுவதற்கு எதுவும் இல்லை, எதிர்த்து பேசும் அளவுக்கு பெரிதாக எவரும் இல்லைன்னு கூட சொல்லக்கூடிய நிலைமையில் காணப்பட்டுச்சு. ஏண்டா இதுக்கு முன்னுக்கு வருட வருட காலமாக பாராளுமன்றத்தில் அமைந்திருந்த அமைச்சர்கள் அனைவருமே நீக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு இருவர் தான் அங்கே பழையபடி வந்திருந்தாங்க. மற்றபடி அரசியல் வாழ்க்கைக்கு நிறைய பேர் வந்து முற்றுப்புள்ளி வைத்து கொண்டாங்க, நிறைய பேர் ஓய்வு பெற்று கொண்டாங்க, நிறைய பேர் அரசியல் கட்சிகளிலிருந்து விலகி கொண்டாங்க. பாராளுமன்றத்தில் பல வருடங்களாக இருந்த நிறைய அமைச்சர்கள் வந்து விலகி கொண்டாங்க, தோல்வியுற்றாங்கன்னு கூட சொல்லலாம். ஓகே, இப்படி பாராளுமன்றம் கூட கொலையை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே போயிட்டு அவங்க அவங்களோட ஆசனங்களில் வந்து அமர்ந்து கொண்டாங்க. அவ்வாறு அமரக்கொலை யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர் doctor archchuna வந்து ஒரு ஆசனத்தில் வந்து அமர்ந்துட்டார். அது யாரோட ஆசனம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸோட அவர்கிட்ட வந்து ஆசனத்தான். அது என்ன நடந்துச்சு சொல்லி அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வாங்க, அப்போ உங்களுக்கு விளங்கும். அது பிறகு நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லி.
ඔව්, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමා ඉන්නවනේ.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ ඒක හරි. මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහලේකම්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ. සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි. ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මොකුත් කරන්න බෑ. හරි. හේතුව කියන්නකෝ, මං නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ, ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මං ස්වාධීනම ආවේ. මං ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
සර් කතා කරේ මම අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන්නේ වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියනවද? නෑනේ. පුටු කීයක් තියනවද කියලා වාඩි වෙන්න කියන්නේ. පාර්ලිමේන්තුවට இருக்கම්. ඕකේ.
இவ்வாறு தான் doctor archchuna வந்து எதிர்கட்சி தலைவர்கிட்ட சேலை வந்து உட்காந்துட்டார், ஆசனத்தில் வந்து அமர்ந்துட்டார். அப்போ அங்கே வேலை செய்கிற ஒரு பணியாள் வந்து டாக்டர் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்கார், அவரை முந்த கண்டு இல்லை, நான் எனக்கு உங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து இப்போ உட்காந்திக்கிற வந்து எதிர்கட்சி தலைவர்கிட்ட ஆசனம் எலும்புங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ doctor archchuna வந்து சொல்லியிருக்கிறாரு, எதிர்கட்சி தலைவர்னு பேர் எழுதியிருக்கா, பேர் எழுதியில தானே அப்படின்னு. இப்போ அந்த பணியாள் வந்து சொல்லியிருக்கிறாரு, சம்பிரதாயம்னு சொல்லியிருக்கிறாரு. doctor archchuna வந்து அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாரு, சம்பிரதாயத்தை மாறுறது தான் நாங்கள் வந்திருக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எழும்பிட்டார். ஏன்னா புதுசாக வாரவர் தானே. அதுக்கு நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சு. அந்த மீம்ஸ் எல்லாம் நான் சைடில் போகிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையிலுமே என்னன்னு சொல்ல தெரியாது. அதே போல் சகோதர மொழி, அதாவது சிங்கள மொழி நியூஸ் ஒன்லேயும் போட்டிருந்தாங்க. உண்ணாதே நாளே வந்து என்ன சொல்ல, அமளி துமளி வேலைகள் ஈடுபட்ட என்பிபி மந்திரின்னு சொல்லி போட்டிருந்தாங்க, இரு நியூஸ்னு சொல்லக்கூடிய நியூஸில். அது பிறகு உடனே வந்து அதை மாற்றிட்டாங்க. ஏன்னா doctor archchuna வந்து வந்து சுயேட்சை கட்சி மூலமாகத்தான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு வந்து வந்திருந்தார். ஒரு டாக்டரால் கூட அமளி துமளி ஏற்பட்டு விட்டதுன்னு கூட சொல்லலாம் ஒன்றாவது பாராளுமன்ற அமர்விலே. இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து நடைபெற்றவங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இலங்கை பூராக வந்து Anurakumara disanayaka என்பிபி தான் நிறைய இடங்களில் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வருடங்களும் தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் தான் வெற்றி பெற்று கொண்டிருந்தார். இந்த முறையில் Anurakumara disanayaka தலைமையிலான என்பிபி கட்சி தான் அங்கேயும் வெற்றி பெற்றிருந்தது. ஒரே ஒரு குறை என்னன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் என்பிபி வந்து தனது ஆதிக்கத்தை செலுத்த முடியாமல் போயிருந்தது. மற்ற எல்லா இடங்கள்லையும் வந்து என்பிபி ஆட்சி தான் என்று சொல்லலாம். அங்கிருந்தவங்க வேட்பாளர்கள் தான் நிறைய பேர் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. அதன் மூலமாக 21 பேர் வந்து கேபினட் 18ஆம் தேதி வந்து, அதாவது parliament எலெக்ஷனில் முடிஞ்சு 21 பேர் வந்து பதவிகள் வந்து கையளிக்கப்பட்டிருந்துச்சு. 21 அமைச்சர்கள், கேபினட் அமைச்சர்னு சொல்லுவோம், அவங்களுக்கு கையளிக்கப்பட்டிருந்துச்சு. இலங்கை வரலாற்றை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு முன்னு காணப்பட்ட நிறைய இடங்களில் வந்து சுமார் 120, 150, 200 பேருக்கு கூட கேபினட் அமைச்சர்கள் வழங்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அதில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான விஷயம் என்னன்னு சொன்னால் 21 அமைச்சர்களும் படித்த பட்டதாரிகள் தான். அவங்க கொஞ்சம் பேர் தான் அந்த இருந்து ஃபோட்டோகிராஃபி போட்டு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து நாங்கள் போன காலத்துலேயும் இந்த காலத்துலேயும் ஒப்பிட்டு பார்த்துக்கணும்னு சொன்னால் ரொம்பவே சொற்ப அளவிலான 21 பேர் தான் இருந்தாங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் மக்களை, இந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து நிறையா ரெக்கார்டெல்லாம் வைத்திருந்தாங்க. ஒரு கட்சி எடுத்த ஆக மொத்த ஆசனங்களாக இருக்கலாம், அதே போல் ஒரு தனிநபர் எடுக்கக்கூடிய ஓட்டுக்கள், அதாவது எலெக்ஷன் ஓட்டில் வந்து குறைந்தது விஜித் ஹேரத்னு சொல்லக்கூடியவர் வந்து 7 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை தனிநபர் என்ற மூலம் பெற்று ஒரு ரெக்கார்டை வச்சிருந்தார். அந்த இதுக்கு முந்தைய காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி வந்து 5,12,000 போல் எடுத்திருந்தார். இவர் வந்து 7 லட்சம் எடுத்திருக்காரு. ஓகே, அதே போல் அந்த 18ஆம் தேதி நியமனம் செய்யப்பட்ட 21 அமைச்சர்களுக்கு மேலாக இன்றைக்கி வந்து 27 பிரதி அமைச்சர்களுக்குரிய பதவிகளை வந்து வழங்கியிருந்தாங்க. அதில் மிக முக்கியமாக சபாநாயகர்னு சொல்லக்கூடிய அந்த பதவியை வந்து கலாநிதி ரன்வெல்னு சொல்லக்கூடிய அப்படின்னா அசோக் ரன்வெல்னு சொல்லக்கூடியவருக்கு வழங்கியிருந்தாங்க. அதே போல் கடந்த நாட்களில் ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒன்று தான் முஸ்லீம் இன எவருமே பாராளுமன்றத்துக்குரிய அந்த அமைச்சர்களுக்கு வந்து வழங்கவில்லைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தாங்க. ஒரு அரசியல் அமைச்சர்களாக கூட இருக்கலாம், அவங்களோட அபிவிருத்தி வந்து வெளியிட்டிருந்தாங்க. எந்த ஒரு முஸ்லீம்களுக்கும் வழங்கவில்லை, முஸ்லீம்களோட ஓட்டின் காரணமாக தான் என்பிபி கட்சி வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு நிறைய இதுகள் சொல்லியிருந்தாங்க. முஸ்லீம் அமைச்சு இல்லாத ஒரு அமைச்சரை வந்து இந்த முறை நியமிச்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏராளமான கதைகள் வந்து போய்ட்டு கொண்டே இருந்துச்சு. அதை முறையடிக்கும் வரையில் உபசபாநாயகர் என்ற பதவியை வந்து எங்களோட ரிஸ்வி சாலின்னு சொல்லக்கூடிய கொழும்பு இதில் போட்டியிட்டவர், என்பிபி இதுக்காக போட்டியிட்டவருக்கு வந்து உபசபாநாயகர்னு சொல்லக்கூடிய பதவியை வழங்கியிருந்தாங்க. அதே போல் முந்தைய மாதிரி எதிர்கட்சி தலைவர் வந்து சஜித் பிரேமதாசா வந்து நியமனம் செஞ்சுருந்தாங்க. அதே போல் நிறைய அமைச்சர்கள் வந்து புது புதிய முகங்களுக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. இன்றைக்கி எல்லா இதுவும் நடந்த பிறகு கடைசியாக வந்து எங்களோட நாட்டு ஜனாதிபதி Anurakumara disanayaka வந்து உரையாற்றினார். அவர் நிறைய நேரம் உரையாற்றினார். அந்த உரையாற்றின நேரத்தில் வந்து ரொம்பவே அழுத்தமான சொன்ன விடயம் என்னன்னு சொன்னால், அரசியலில் வந்து இன மத வேறுபாடு இந்த நாட்டில் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அந்த உரையை வந்து பார்த்துட்டு வாங்க, அப்புறம் நான் சொல்கிறேன் என்னன்னு சொல்லி.
කියනවා. යලි අපේ රටේ ජාතිවාදී දේශපාලනයට ඉඩ දෙන්නේ නැහැ. ඒ වගේම කවර පන්නේ හෝ ආගමික අන්තවාදයක් හිස ඔසවන්න ඉඩ දෙන්නේ නැහැ. අපි ඇති තරමට ජාතිවාදී ගැටුම් වලින් පීඩාවට පත් වූ ජනතාවක්. මේ මහ පොළොවේ ඇති තරම් ලේ වලින් තෙත් වෙලා තිබෙනවා. ගංගා පිරෙන්න කඳුළු ගලලා තිබෙනවා. එකිනෙකා අතර සැකය, අවිශ්වාසය, ක්‍රෝධය ඇති තරම් වර්ධනය වී තිබෙනවා. අද මේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන අපේ වගකීම තමයි අපේ අනාගත දරු පරම්පරාවට එවැනි රාජ්‍යයක් නිර්මාණය නොකිරීමේ වගකීම අපි සතුව තිබෙනවා. දේශපාලනය කිරීම සඳහා අපිට අවශ්‍ය ඕනෑම සටන් පාඨ තියෙන්න පුළුවන්. ආර්ථිකමය සටන් පාඨ, ප්‍රජාතන්ත්‍රවාදීමය සටන් පාඨ ඕනතරම් තියෙන්න පුළුවන්. හැබැයි කිසිවෙක් අපේ රටේ යලි දේශපාලන බලය අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී ආගම්වාදී සටන් පාඨ ගොඩනැගීමට ඉඩ නොදෙන බව මම ඔබට සහතික කරනවා.
ஓகே, அந்த காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன மத வேறுபாடு என்று இந்த அரசியலுக்கு வந்து இனி நாட்டில் இடமில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதாவது இன மத அரசியலுக்கு இந்த நாட்டில் இடமில்லைன்னு சொல்லிக்கிறாரு. அது உண்மையிலுமே ஒரு நல்ல விடயம் எடுத்தால். அதே போல் யாழ்ப்பாணங்களில் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நிறைய கைவிடப்படாத காணிகள் வந்து இருந்துச்சு. அதெல்லாம் நிறைய மக்களுக்கு இப்போ ஒவ்வொன்றா கொடுக்க முடிக்கிறாங்க. அதே போல் அங்கு காணப்பட்ட ஆர்மி கேம்பு, அதாவது ஆர்மி இலங்கை அரசாங்கத்தினால் கைப்பற்றப்பட்டு ஆர்மி முகாம்கள்னு சொல்லுவோம். அந்த முகாம்கள் எல்லாம் இப்போ வந்து கையளித்து கொண்டிருக்கிறதாக நிறைய நியூஸ் வந்து கொண்டு உண்மையிலுமே நல்ல விடயங்கள் தான். இது ஒரு ஆரம்பம் மட்டும்தான். இது பிறகு நிறைய நாட்டின் வளர்ச்சியில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனுரோட ஆட்சி காலத்தில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். இது பிறகும் ஏற்படும் நம்புகிறேன். நீங்களும் இந்த அனுரோட ஆட்சி காலத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு கண்டிக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்னும் நாட்டில் எது எது மாறணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொல்லி கட்டாயம் கீழே என்னென்ன மாற்றிக்கொள்ள வேண்டிய விடயங்கள்னு சொல்லி கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களை விடை பெற்றுக் கொள்வது அர்ஷத் அலி. பாய் மக்களே, பாய்.